கம்பெனில வேலை பண்றோம் மாச மாசம் ஒழுங்காக சம்பளம் வருது நம்மளுக்கு ஓரளவு அறுபது வயசுக்கு மேல கூட கவலை ஏதோ ஒரு பென்ஷனாவது வரும் ஏதாவது சேர்த்து வச்சிருப்போம் இருக்கும் எப்படியோ நம்மளோட வயசு காலத்தில் ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரிவங்க கார்டனர்ஸ் அவங்களுக்குலாம் அறுபது வயசு ஆகாதா அவங்கெல்லாம் எப்படி அந்த கஷ்டமான டைம் கடக்க போறாங்க அதனாலதான் இப்போ வந்து கவர்மெண்ட்லேருந்து இருந்து பென்ஷன் பென்ஷன் ஒன்று ஒண்ணு பண்ணிருக்காங்க அது வந்து பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க அதில் சேர முடியும் உங்களுக்கு மாச பென்ஷன் ஆயிரம் ரூபாய்

கோட்டை இறந்துட்டார்னா அவங்க ஃபேமிலிக்கு கொடுத்துருவாங்க எத்தனையோ ஏமாத்த திட்டங்கள்ல போய் சேர்றத விட இந்த மாதிரி கவர்மெண்டோட திட்டங்களை சேர்றது நல்லது இல்லையா சோ ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படாம இருக்கலாம் உங்க கம்பெனில ஒர்க் பண்றவங்க இருந்தா அவங்களுக்கு இந்த அக்கௌண்ட்ல சேர்த்து விடுங்க அநேகமா எல்லா பேங்க்ஸ்லயுமே இது அவைலபிளா இருக்கு உங்களுக்கு ஒரு எஸ்பி அக்கௌண்ட் இருந்தா இந்த அக்கௌண்டையும் நீங்க சேர்த்து ஓபன் பண்ணிக்கலாம் ஒருவேளை யாரும் அதுக்காக பேங்குக்கு நீங்க போனோடனே வாங்க வாங்க அந்த அக்கௌண்ட்ல சேர்ந்துக்கோங்கன்னு சொல்ல போறது இல்ல தான் கேட்டு இந்த அக்கௌண்ட்ல சேரணும் இல்லைன்னா மத்தவங்களை சேர்த்து விடணும்